Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி புது வீடியோக்களும் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வருவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலையை உருவாக்கி தர கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் அக்னி நட்சத்திரம் இன்னையோட முடியுது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 4ஆம் இடத்துல சனி பகவானும், 5ஆம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. ஏன்னா 5 குடையவன் 7 குடையவன் எல்லாமே சிறப்பான வகையில ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க, ராகுடன் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாங்க. எந்த வகையில் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வியாபார ரீதியாக அந்த வளர்ச்சி கிடைக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ஏற்படுங்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக புதிய முயற்சிகள் நிறைய நீங்க செய்யலாம். உங்களுக்கான நல்ல வெற்றிகரமான சூழல் சிறப்பாக அமையும் நண்பர்களே. நீங்கள் வந்து ஏதாவது புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்குறது அல்லது விற்கிறது தொடர்பான தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி தொழில் செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க, சொத்துக்கள் வாங்கி விற்பதன் மூலமாக இன்னைக்கு லாபம் அதிகரிக்கும். அதுல ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில இன்னைக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இப்பொழுது நீங்க நினைத்தால் சொந்தமாக வீடை வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். வீடு கட்டுறது அல்லது கட்டின வீட்டை வாங்குறது போன்ற வேலைகளை இன்னைக்கு நீங்க நடத்தக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபார வாழ்க்கை அபாரமாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பணி நிமித்தமான உதவிகள் என்னென்ன வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அதனால ஆதரவு பெருகுங்க. உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம்.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஏதாவது எலக்ட்ரானிக் பொருள், மின்சாதன பொருட்களை வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால உங்களுக்கு இன்னும் உற்சாகம் அதிகரிக்கும். உங்க கடன்கள் எல்லாம் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்து கடனையும் நீங்க வந்து அடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்குண்டான நல்ல ஆலோசனைகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொண்டு செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவானால் தாராளமாக அதை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க திட்டத்தை வந்து நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க வந்து நல்ல ஒரு ஆதரவை பெறுவதற்கான முயற்சிகள், நல்ல ஆலோசனை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு செயல்படுங்கள். உங்க பிளான்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக இன்னும் சிறப்பான வெற்றிகளை நீங்க சீக்கிரமாக அடைய முடியும். சொந்த பந்தங்கள் கூட பழகும் போதும் உங்க உறவுகள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அனைவருடன் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்க சாதித்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால இன்னைக்கு உங்க பணிகள், முக்கியமான பணிகள் எல்லாம் மறந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க லிஸ்ட் போடுங்க, என்னென்ன காரியங்கள் முக்கியமா இன்னைக்கு முடிக்கணும் அப்படின்ற ஒரு பட்டியலை தயார் செய்து கொண்டு நீங்கள் இன்றைய தினம் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நீங்க நீக்கிக் கொள்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வீட்டுல திருமணம் யாருக்காவது நடத்தணும் அப்படின்னா, கல்யாணம் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இப்பொழுது திருமண தடை நீங்குங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ அல்லது உங்களுக்காகவோ திருமணம் சம்பந்தமான ஏற்பாடுகள் செய்யலாங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக அமைந்துள்ளதுங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்று தினம். உங்க கடன் பிரச்சனைகளை ஓரளவு குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. அதிகமான சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க. பணம் தொடர்பான சின்ன சின்ன சிக்கல்கள் இருப்பது உண்மைதான். இருந்தாலும் நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிதலோடு வேலை செய்யும் போது என்ன வேலையில எப்படி செய்யணுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கும்போது உங்களுக்கு வந்து இழப்பும் வந்து லாபகமாக மாறும் நண்பர்களே. இன்னைக்கு உங்ககிட்ட இயல்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை கம்மியாக தான் இருக்கும். அதனால பொறுமையாக இன்றைய தினம் நீங்க இருந்து வார்த்தைகளை வந்து கவனமாக இருக்கணுங்க. நீங்க வந்து தேவையில்லாத தீய சொற்களை பயன்படுத்திடக்கூடாது. ஸோ கடினமான வார்த்தைகளை இன்னைக்கு பயன்படுத்தி தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் உறவு சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் காதலில் புதிய இசையை வந்து நீங்கள் உருவாக்கி கொண்டு அந்த இசையை வந்து நாள் முழுக்க நீங்கள் கேட்டு ரசிக்க முடியும். அந்த மாதிரி காதலில் மூழ்கி இருக்கிறவங்களை மட்டுமே கேட்கக்கூடிய இசையை இன்னைக்கு உங்களுக்கு கேட்குங்க. அதன் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பாடல்களை மறந்து விடுவீங்க. அந்த மாதிரியான சிறந்த ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியாளர் கூட இன்றைய தினம் உங்களுக்கு நேசமிக்க நபர்கள் வந்து உதவி செய்வாங்க. இன்றைய தினம் உங்க கருத்துக்களை யாராவது கேட்குறாங்க அப்படின்னா கருத்துக்களை வெளியிடுவதற்கு நீங்க வந்து வெட்கப்படக்கூடாதுங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பாராட்டுகளையும் நல்ல புகழையும் அள்ளித்தர காத்திருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் உங்க வாழ்க்கை துணை மீது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் ஜுரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருப்பது போல இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. எனவே அற்புதமான யோகமான ஒரு நாள். நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் சில பேர் வந்து நீங்க சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி நபர்களிடம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஃபோன் காலாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். பிரம்மாண்டமான வெற்றி, தொழிலில் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் நிறைந்த அற்புதமான நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் நீங்கள் பிளான் பண்ணபடி சில காரியங்கள் செய்யணும் அப்படின்னா அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்ட காரியங்களை மாற்றங்கள் செய்யலாம். உங்களது கடன் பிரச்சனைகளை நீக்கிக் கொள்வதற்கு, கடன்களை எல்லாம் அடைக்கிறதுக்கான நல்ல ஆலோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய ஆலோசனைகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு கடன் சம்பந்தமான விஷயங்களை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க நண்பர்களே. பிளான் பண்ணுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திர நண்பர்கள், இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாகவும் உங்களது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் நல்ல நன்மைகள் பெறுவதற்கு கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. சொத்துக்களை வாங்குறது விற்கிறது சம்பந்தமான தொழிலெல்லாம் நீங்கள் சிறப்பாக இருக்குங்க. ஸோ சொத்துக்கள் வாங்குறது விற்பது தொடர்பான லாபகரமான சூழலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே அலுவலக பணிகள் ரீதியாக உங்களுக்கு வந்து சேருங்க. புதிதாக எலக்ட்ரானிக் பொருள் ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் காரியங்கள், முக்கியமான காரியங்களை மறந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மறதிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால உங்கள் காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு நீங்கள் ஒவ்வொரு காரியமாக ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லான உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.